thug life மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, சாதாரண எதிர்பார்ப்பே இல்லை. நாயகன் கூட்டணி நிச்சயமாக இந்த படம் நாயகன் டூவாக தான் இருக்கும், இல்லை நாயகனோட இன்னொரு வெர்ஷனாக இருக்கும்னு அவ்வளவு எதிர்பார்ப்பு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட kamal அவர்கள் ஏகப்பட்ட ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டார், ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்டார், தனியாக இன்டர்வியூஸ் அவ்வளோ கொடுத்தாரு, maniratnam வந்தார். இது தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, மற்ற ஸ்டேட்ஸில் சில ஃபாரின் கண்ட்ரீஸில் எல்லாமே நடந்துச்சு. போதா குறைக்கு சாங்ஸ் எல்லாம் அதிரி புதிரி ஹிட்டு. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் வேற லெவலில் ஹிட்டு. ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் kamal பேசின அந்த சர்ச்சையால் கர்நாடகா இஷ்யூ வந்து அந்த படத்துக்கு இன்னும் கூட ஒரு பப்ளிசிட்டியை கூட்டுச்சு. இப்படியெல்லாம் இந்த படத்து மேலே அட்டென்ஷன் இருந்தும் கூட முதல் நாள் முதல் காட்சி டிக்கெட் எடுத்துகிட்டு போய் ரசிகர்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையே கொடுத்தார்கள் கமலும் maniratnamும். ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நொந்து நூலாயிட்டாங்க. கடுமையாக கழுவி திட்டி பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் ட்ரோலும் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போது ஏற்கனவே Rajkumar films and national Tamil தயாரிப்பு கம்பெனி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது தியேட்டரில் இந்த படம் எட்டு வாரம் ஓடும். ஸோ எட்டு வாரத்துக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸ் உள்ளிட்ட எந்த ஓடிடியும் ரிலீஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இவங்க நெட்ஃப்ளிக்ஸாக விட்றாங்க விட்டுருக்காங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க, எட்டு வாரம் கழிச்சே போடாங்க போடுங்க அப்படின்னு. சரின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை பேசி. ஆனால் படம் டிசாஸ்டர் ஆயிடுச்சு. இப்போது kamal தரப்புலேருந்தே பார்த்தீங்கன்னா அதே நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து தயவு செஞ்சு நாலு வாரத்துலேயே படத்தை ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு அந்த ஒரு ஏற்கனவே போட்ட பிளானை மாற்ற கடுப்பாயிட்டாங்க தியேட்டர் ஓனர்ஸு. ஸோ எங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இருபத்தஞ்சு லட்சம் நஷ்ட ஈடாக கொடுத்தே ஆகணும், இப்போ சொன்னதை விட முன்னாடியே ஓடிடியில் போகிறதால அப்படிலாம் சொன்னாங்க. ஓடிடியும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர்னால வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் ஏற்கனவே நாங்கள் கொடுத்த தொகையை விட கம்மியாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல பயங்கர அப்செட் ஆகிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டாலும் ஒரு வழியே இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் சொல்லி வச்ச மாதிரியே நான்கு வாரங்கள் கழிச்சு ரிலீஸ் ஆகுது. என்னென்னா ஜூலை நாலாம் தேதி இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இன்னும் சொல்லப்போனால் ஜூலை நாலு, இதே அப்படியே ஒரு மாதம் முன்னாடி ஜூன் ஐந்து இந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆச்சு. இப்போ சரியாக ஒரு மாதம் கழித்து ஜூலை நாலு நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆகுது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் நீங்கள் பாருங்கள். இந்த படத்தை பார்க்கலனா பார்த்துட்டு உங்கள் கருத்து என்ன அப்படி சொல்லுங்கள். இது குறித்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் குறித்து உங்களோட பார்வை என்ன, நாலு வாரத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.